பொறியாளர் நண்பர்கள் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற SELF CERTIFICATION APPROVAL, அதாவது சுய சான்றின் அடிப்படையில் உடனடி அனுமதி, அதற்கான தகவல்களை இந்த பதிவில் கூறுகிறேன். இதற்கு குறைந்தபட்ச அளவு நிலம் என்று எதுவும் இல்லை. அதிகபட்ச நிலம் 2500 சதுரடிக்குள், அதாவது 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கணும் இடம். கட்டிடம் வந்து 3500 சதுரடிக்குள், பில்டிங் வந்து building up to 3500 square feet. கட்டிடத்தின் உயரம் வந்து அதிகபட்ச உயரம் 7 மீட்டர். என்னுடைய கணக்குப்படி வந்து மினிமம் குறைந்தபட்ச அளவு வந்து 3.32 அடி உயரம் இருக்க வேண்டும். ஏனென்றால் 0.45 அடி உயரம் பேஸ்மெண்ட்டு, 2.75 அடி அகலம் உள்ளளவு மற்றும் ரூஃபுடைய அகலம். அதாவது வந்து basement 2.75 metre minimum height இருக்கணும் ஹேபிட்டபிள் ரூமு. ரூஃபோட ஹைட் இது கால்குலேட் பண்ணால் 3.32 மீட்டர்ஸ் மினிமம் வரும். அதிகபட்ச உயரம் வந்து 7 மீட்டர். நம்பர் ஆஃப் ஃப்ளோர்ஸ் வந்து 1 அல்லது 2 ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், தரைதளம் மற்றும் முதல் தளம் வரைக்கும் இதில் இந்த பிளான்ல இது பண்ணிக்கலாம். எத்தனை குடியிருப்பு அப்படின்னா 2 குடியிருப்பு, 2 டுவெல்லிங் யூனிட் வரைக்கும் கொடுத்துக்கலாம் மேக்ஸிமம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் சைஸ் வந்து 2 பேஜில் வந்து இருக்கணும். லேண்ட்ஸ்கேப் இதில் A4 paper சைஸில் தான் டிராயிங் ரெடி பண்ணணும். இது வந்து கரெக்டாக கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அவங்க தனியாக ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க டிராயிங்க்கு, இப்படி தான் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடைபிடிச்சி வரைஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். அது எப்படி அவுட்புட் வரும், எப்படி வந்து நம்ம சரியாக போடலைன்னா என்ன ஆகும் அப்படின்றதையும் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதனால் பொறுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம A4 பேப்பரில் ரெடி பண்ண ஃபர்ஸ்ட் ஷீட்டு, ஃபர்ஸ்ட் பேஜு. இதில் வந்து மேல் சைடு ரைட் சைடில் வந்து QR code வரும், கீழே வந்து நம்மளுடைய சைன் இருக்கும், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நடுவில் இருக்கும். இரண்டாவது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே QR கோடும், கீழே ஓனருடைய டிஜிட்டல் சிக்னேச்சர், அதாவது ஆதார் OTP யார் அப்ளிகண்ட்டோ அவங்களுடைய ஆதாரை பேஸ் பண்ணி அவங்களுடைய பேர் தான் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சராகவே இதில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் PDF open பண்ணிட்டு அதில் ஃபைலில் ப்ராப்பர்ட்டிஸ் போனீங்கன்னா நீங்கள் அங்கேயே பேப்பர் சைஸை பார்த்துக்கலாம். பேப்பர் சைஸு 11.69க்கு 8.27 இன்ச்சஸ் இருக்கும். இது இருந்தால் உங்களுக்கு A4 paper சைஸில் கரெக்டாக இருக்குன்னு ஒரு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
இது வந்து நான் தமிழில் ஒரு மாடல் ரெடி பண்ணேன். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, இதில் வந்து தமிழ் ஃபாண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாது. அதாவது தமிழ் எழுத்துரு வந்து அவங்கள பிடிஎஃப்ல கிடையாதுன்றதுனால அது வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, இதை வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் மாற்றிட்டு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு இது approval வந்துருச்சு இதில் கரெக்டாக. ஆனால் இதில் நீங்கள் ஃபாண்ட் இல்லாத மாதிரி வந்து பண்ணணும். ஃபாண்ட் இருக்க மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம். எப்படின்னா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே இங்கே ஃபாண்ட்ஸ்னு இருக்கும். இந்த ஃபாண்ட்ஸ் டேப்பை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எந்த எழுத்துருவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு போட்டிருந்தேன் அந்த ஃபைல். அதனால தமிழில் போட முடிஞ்சுது. இல்லைன்னா தமிழ்லலாம் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் நார்மலாக இங்கிலீஷில் ட்ரை பண்ணாலே போதும், போட்டாலே கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு மொதல் பேஜில் வந்து QR கோடு, ரெண்டாவது பேஜில் QR கோடு, அப்புறம் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சர். இதில் அவங்களே வந்து ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நடுவு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அப்புறம் வந்து அந்த ஷெட்யூல் ஆஃப் ஜான்வரிலாம் இந்த இடத்துலயே கொடுத்துருந்தாங்க. அதாவது பேர் ஏரியா ஸ்டேட்டோட கீழே அந்த இடத்துல போட்டால் இடம் பத்தாததுனால நான் சைடில் மாற்றிருக்கேன். இந்த ஃபார்மேட்டில் பண்ணால் கொஞ்சம் ஓரளவு கரெக்டாக QR கோடு மேலே இடம் கரெக்டாக இருக்குது. இல்லை அப்படின்னா டிராயிங் மேலேயே வரும். அதாவது டைட்டில் மேலே வந்து எதாவது மறைஞ்சிருச்சுன்னா சர்வே நம்பர் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். சிரமம் இல்லாத இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் அதிகமான இடம் கொடுத்துருக்கேன். ஸோ டிராயிங் வரையறதுக்கான எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து மினிமம் வந்து 10,000 ரூபா வந்து டிராயிங்க்கையும் 12,000 ரூபா கிரவுண்ட் ஃபஸ்ட்டு வந்ததுன்னா சார்ஜ் பண்ணுறேன். அப்ளிகேஷன் போடுறதுக்கு கூட வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு 3,000 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். model பிளான் வேறு ஏதாவது மட்டும் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு 500 ரூபாலேருந்து 2,000 ரூபா வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுறேன். இதுக்கான சார்ஜஸ் வந்து நியாயமானதா இல்லையா அப்படின்றது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவு ஆகுது அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து கணக்கு பண்ணுறது இல்லை. ஏன்னா நிறைய பேர் வீட்டில இருந்து பண்ணி கொடுக்குறவங்களோட ரேட்டை வச்சுக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. வீட்டில இருந்து ஒர்க் பண்ணுறவங்க வந்து ப்ரொஃபஷனல் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து ப்ரொஃபஷனல் ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கான செலவுகள் வந்து என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஆஃபீஸ்னு வைக்கிறாங்கன்னா அவங்க ஆஃபீஸ்க்கான செலவுகள் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டிராயிங் வர்ற அன்னைக்கு இது பண்ணணும், வராத அன்னைக்கும் அதை வச்சு தான் சமாளிக்கணும். ஏன்னா ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராது. வராத அன்னைக்கும் அதை வச்சு தான் அவங்க வந்து ஆஃபீஸை ரன் பண்ணணும். அதுக்குன்னு ஆஃபீஸை மூடிட்டு அந்த மாதம் மட்டும் மூடிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பைரேட்டட் தான் யூஸ் பண்ணுறது. ஒரிஜினல் யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அதை எல்லாருமே ஒரிஜினல் யூஸ் பண்ணும்போது அதுக்கான கட்டணங்களை வந்து கஸ்டமர்கிட்ட தான் வாங்கி தான் நம்ம வந்து அந்த ஒரிஜினல் சாஃப்ட்வேர்ஸ் வாங்க முடியும். அந்த பைரேட்டட் யூஸ் பண்ணுறவங்க வந்து குறைச்சலாக வந்து சார்ஜ் பண்ணுறதுனால வந்து மற்றவங்களுக்கும் பாதிப்பு அடையுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினல் சாஃப்ட்வேர் வாங்கி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போ இந்த ஃபீஸ் நீங்கள் வாங்கினீங்கனாலும் அதை பண்ண முடியும்.
இப்போ வந்து டிராயிங் எப்படி அப்லோட் பண்ணால், தவறாக அப்லோட் பண்ணால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்றது காட்டுறேன். இது வந்து ஒருத்தர் அப்லோட் பண்ணியிருக்காரு. லேண்ட்ஸ்கேப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக போர்ட்ரேட்டில் ஃபைல் வச்சு அப்லோட் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சர் மட்டும் அவுட் ஆஃப் பவுண்டில் வெளியில் வந்துருச்சு. ஆனால் கியூஆர் கோட் வரலை. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா பழைய ஃபைல் ஸ்க்ரூட்னியில் போடுற டிராயிங் மாதிரி அந்த ஃபார்மேட்லேயே வந்து அப்லோட் பண்ணிட்டார் சிங்கிள் பேஜில். அதனால் இது மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிடிஎஃப் வந்து கரெக்டாக ஜென்ரேட் பண்ணுறது கரெக்டாக இருக்கணும். ஒரு பிரிண்ட் எடுத்துட்டு அதை ஸ்கேன் பண்ணியிருக்காரு போல இருக்கு. அதனால வந்து எழுத்துலாம் சரியாக தெரியல. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து இந்த ஸ்க்ரூட்னிக்கு எப்படி போடுவோமோ அதையே போட்டு அப்லோட் பண்ணிட்டாரு. அவருடைய கியூஆர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா நட்டநாடு மத்தியில் வந்திருக்கு பாருங்க. கியூஆர் கோடும் டிஜிட்டல் சிக்னேச்சரும். அதனால பார்த்து கரெக்டாக அவங்க கொடுத்துருக்க ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணுங்க. தவறுதலாக இது மாதிரி அப்லோட் பண்ணிட்டா கொஞ்சம் கஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் சைஸு ரொம்ப பெருசாக ஜென்ரேட் பண்ணுறது இல்லை சின்னதாக ஜென்ரேட் பண்ணுறது. இவர் பார்த்தீங்கன்னா டிராயிங்கை சின்னதாக வச்சுட்டு பேப்பரை வந்து அதிகமாக செலக்ட் பண்ணிட்டாரு. ஆனால் டிராயிங் குட்டியாக போயிடுச்சு. கியூஆர் கோடும் டிஜிட்டல் சிக்னேச்சரும் பெருசாக தெரியுது. இவர் பார்த்தீங்கன்னா காலி பேப்பரை ஏற்றிட்டு இருக்காரு போல தவறுதலா. காலி பேப்பரை ஏற்றுனதுல வெறும்னே சிக்னேச்சர் வந்துருச்சு. அதனால பார்த்து எந்த ஃபைலை ஏற்றுறீங்க அப்படின்னு பார்த்து ஏற்றுங்க. அவசரத்தில் வந்து இது மாதிரி ரெண்டு பேஜையும் சேர்த்து ஒரே பிடிஎஃபாக ஜென்ரேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அதனாலையும் வந்து ஒரு கியூஆர் கோடு வெளியில போயிடுச்சு. அதனால கியூஆர் கோடு வரல, டிஜிட்டல் சிக்னேச்சர் மட்டும் இருக்கு. இந்த ஃபைல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு வந்து நட்ட மத்தியில் வந்துருச்சு. ஏன்னா வந்து பேப்பர் சைஸ் பெருசாக போட்டுட்டாங்க. நம்ம நார்மல் ஸ்க்ரூட்னிக்கு போடுற இதையே வந்து இதில் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அப்ளிகேஷன் போடுறதுக்கான பேஜில் வந்து நம்ம லாகின் பண்ணிட்டோம்னா உள்ள எங்கே போடுறது அப்படின்றத பார்ப்போம். கீழே இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் SELF CERTIFICATION அப்ளிகேஷன் வரும். அதை கிளிக் பண்ணும்போது SELF CERTIFICATION லிஸ்ட்டு, அதில் ரைட் சைடில் வந்து கிரியேட் அப்படின்னு இருக்கும். அதை கிரியேட் கிளிக் பண்ண உடனே இது மாதிரி கிளாஸ் எல்லாம் காட்டும். படிச்சிக்கிங்க, படிங்க ஃபுல்லாக. ஏன்னா ரூல் படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கான நடவடிக்கைகள் யார் மேலே எடுக்கப்படும் அப்படின்றதுக்கான தகவல் இது. I agree கொடுத்த உடனே உங்களுக்கு அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு சேவ் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிளாட் டீட்டெயில்ஸ் கேட்கும். இதில் plot number, district, taluk, city, town, address, pincode, local body type select பண்ணணும். கரெக்டாக லோக்கல் பாடி ஆஃபீஸ் எதுன்றது கரெக்டாக செலக்ட் பண்ணணும். தவறுதலாக செலக்ட் பண்ணி மாற்றி நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ரீஃபண்டு ஒரு ரூபா கூட கிடைக்காதுன்னு தெளிவாக சொல்கிறாங்க. அதனால் கரெக்டான ஆஃபீஸை பார்த்துட்டு பொறுமையாக வந்து பே பண்ணுங்க. அப்ளிகேஷன் அசிஸ்டன்ஸுக்கு எதுக்கு காசு வாங்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுக்காக தான். அப்ளிகேஷன் போடுறதுக்கெல்லாம் காசா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து தவறுதலாக ஏதாவது பண்ணிட்டா அதுக்கு பொறுப்பு வந்து யார் ஏற்றுக்கிறது அப்படின்றத டிசைட் பண்ணணும்.
Revenue survey number, town survey number, survey number category நியூவா ஓல்டா, சர்வே நம்பர் ஆட் பண்ணிவிட்டு approved layout, regularised, subdivided site, Natham site, plot registration on or before 2016. இந்த on or before 2016 select பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரைசேஷன் பண்ண வேண்டிய ஃபீஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தனியாக வந்து அதில் ஆட் ஆகிடும். உங்களுக்கு வரும்போது நீங்கள் அதை அப்படியே பே பண்ணி உடனே approval வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஜியோ கோஆர்டினேட்ஸு, அதை கிளிக் பண்ணோடனே எனக்கு சொன்னேன் இல்லையா, எந்த ஆஃபீஸ் அப்படின்றது கரெக்டாக இது பண்ணணும். தவறாக இது பண்ணால் வந்து ரீஃபண்ட் கிடைக்காது அப்படின்ற தகவல் இது. இது ப்ரொசீட் கொடுத்த உடனே ஜியோ கோஆர்டினேட்ஸ் வரும். அதில் வந்து உங்கள் சைட் லொக்கேஷனை செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி என்ஓசி தேவையா தேவையில்லையான்னு வரும். என்ஓசி தேவைப்பட்டுச்சுன்னா இதுலேயே வந்துடும். அப்போ நம்ம ரெகுலர் மெத்தடுக்கு இதுல இருந்தே ஃபார்வர்ட் ஆகி போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. வரல அப்படின்னா கஸ்டமருக்கு கொஞ்சம் மெயில் பண்ணுங்க, அவங்க அதை சரி பண்ணி தருவாங்க. இந்த ஃபைலை பொறுத்த வரைக்கும் என்ஓசி தேவையில்லை அப்படின்னு வந்ததுனால சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்குறேன். கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் BUILDing PLAN டீடைல்ஸ் கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் பில்டிங் வந்து நியூ, ரிவிஷன், அடிஷன் மூணுக்குமே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணுமே நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் என்னென்ன இருக்குன்ட்டு. நியூவில் வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கு. அடுத்து ரிவிஷன்லையும் சேம் டீட்டெயில்ஸ் தான். அடிஷ்னல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் கிரவுண்ட் ஃப்ளோர் அந்த டீட்டெயில்ஸும் அதுக்கும் கேட்டிருக்கு. அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நான் நியூக்கான இதில் வந்து டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணியிருக்கேன். பில்டிங் கிளாஸிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக பார்த்து கொடுங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா அதுக்கு இன்ஜினியர் தான் பொறுப்பு, அதுதான் ஓனரும் பொறுப்பு. அதனால் வந்து கிளாஸிஃபிகேஷன் கரெக்டாக பார்த்து கொடுங்க. செட்பேக் டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் செக்லிஸ்ட்டில் ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணணும். சைட் ஃபோட்டோ, ஜிபிஎஸ் லொக்கேஷன் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ, அதாவது டாக்குமெண்ட்டில் இப்போலாம் அப்லோட் பண்ணுறீங்க அந்த மாதிரி ஃபோட்டோ. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் சேல் டீடு, பட்டா, இந்த டிராயிங் அவங்களே டெம்ப்ளேட் கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோட் பண்ணி கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்க. மேல் சைடு மட்டும் இன்னும் கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்க மாதிரி வந்து ரெடி பண்ணிங்க. அவங்க கொடுத்துருக்கிறதுல கொஞ்சம் மேல் சைடு இடம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. இல்லைன்னா அந்த டெக்ஸ்ட் மேலே QR கோடு வர்றது சில டைம் வந்துடுது. அதனால் பார்த்து அலைன் பண்ணிங்க. அதுக்கப்புறம் approved layout copy, vacant land tax கட்டியிருந்தால் அதோடைய காப்பி. அப்படி கட்டலை அப்படின்னா உங்களுக்கு 10 நாளுக்குள்ளே கட்ட சொல்லி உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்தே கால் வரும். அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் உடனே கட்டணும். வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண பிறகு சேவ் டாக்குமெண்ட் செக்லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா டிக்ளரேஷன் வரும்.
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் டாக்குமெண்ட் ஒன்று ஒன்றும் சூஸ் ஃபைல் கொடுத்து ஆட் பண்ண உடனே அப்லோடு கொடுங்க. அப்லோடு கொடுத்தீங்கன்னா தான் அது அப்லோட் ஆகும். ஒவ்வொன்றுக்கும் அப்பப்பவே வந்து அப்லோடு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சேவ் டாக்குமெண்ட் செக்லிஸ்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் நல்லா படிச்சுக்கிங்க. கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே எஸ் கொடுத்த பிறகு தான் சேவ் அண்ட் கண்டினியூ வரும். அந்த பேஜ் நான் எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இசைன் பேஜ் வரும். இசைன் கொடுத்தீங்கன்னா ஆதார் ஓடிபிக்கு போகும். ஆதார் ஓடிபி போன பிறகு உங்களுக்கு வந்து பேமெண்ட் பேஜ் வந்துடும். நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனடியாக கியூஆர் கோடு முதல்ல காட்டின மாதிரி வந்து கியூஆர் கோடோட உங்களுக்கு approval வந்துடும். இந்த பதிவு உங்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மாடல் பிளான் வந்து ஃபைல்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க நிறைய பேர். அதுக்கு வந்து நான் இப்போ 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆஃபீஸ் டைம் வந்து 10 AM to 5 PM. அந்த டைமுக்குள்ளே கால் பண்ணுங்கள். நட்டானோட ராத்திரியிலலாம் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. நன்றி.